போராடி வெற்றி அடைஞ்சீங்க. இன்னும் வந்து நம்ம ஒரு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. அதனால நீங்க வந்து கிராமத்துல நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, முன் முன்னாடி முன்னிலை தலைமையில் இருப்பாங்கல்ல, அவங்க முன்னிலையில அவங்க என்ன எடுக்கிற பேசி முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்தா தான் நம்ம எதுவுமே சாதிக்க முடியும், இல்லாட்டி எதுவுமே சாதிக்க முடியாது. இப்போ வந்து பட்டியல் வெளி சமூகத்துல நம்ம முன்னேறணும்னா பட்டியல் வெளியேற்றம் தான் சமூக முன்னேற்றம். இப்போ நீங்களாம் இன்னும் வெளியே வரவே இல்லை. இப்போ வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சர்டிஃபிகேட் மட்டும் மாத்திட்டீங்க.
என்னப்பா என்னப்பா
கிராம சபை போடுங்கப்பா. சின்னடப்பு கிராமத்து மக்கள் சார்பாக
என்னோட கிராம மக்கள் சார்பாக இந்த உறுதுணையாக நமக்கு உறுதிமொழி அளித்த அவர்களுக்கு ஒரு பொன்னாடை.
ஒற்றுமையா இருக்கணும். இது வந்து நல்லா போ போற்றுதலுக்குரிய விஷயம். ஆமா, சோபியா வாங்கிக்கணும். ஏன்னா அம்மா கவுன்சிலர் யாரு?
அவங்க அவங்க பெரியவங்க, அவங்க போடுங்க.
வயசா இருந்தாலும் ஆனா நிறைய உழைப்பு இருந்துச்சு. வர்றவங்களுக்கெல்லாம் அம்மா வந்து பதில் சொன்னாங்க. இந்த மாதிரி நீங்க எல்லாருமே கத்துக்கணும். அப்பதான் நம்ம பெண்கள் வந்து விழிப்போடு இருக்க முடியும்.
சரி சரி.
ஒரு நம்ம தேவேந்திர குல வேளாளர் பெண்மணியில ஒரு கவுன்சிலரா இருக்கிறாங்கன்னா இது பெரிய போற்றுதலுக்குரிய விஷயம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஒரே கிராமத்துல வசிக்கும் பொழுது நம் சமுதாயத்துக்காக நீங்க ஒரு செழிக்க வச்ச பெண் பெண்ணை வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். வாங்கடா, நிக்கலாம்.
ஓகே.
நீங்க எல்லாரும் வெளியில வரணும், அதுக்காகத்தான். உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. நம்ம வந்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய இது மக்கள் வந்து விழிப்புணர்வா வரணும். பட்டியல் வெளியேற்றம்னா என்ன, ஏன் பட்டியலை விட்டு வரணும் அப்படின்ற கருத்துக்கள்லாம் நாங்க நிறைய சமூக ஊடகங்கள்ல வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த சமூக ஊடகங்கள்ல வந்து T K V Raja channel மூலமாக தான் நான் நிறைய நம்முடைய வரலாறுகளை பற்றி சொல்லிட்டே வர்றேன். நம்முடைய ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னர்கள், நம்முடைய ஞானசேகர், நம்முடைய புக்கெல்லாம் நிறைய எழுதியிருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், விடுங்க விடுங்க.
ஞானசேகர்.
குருசாமி சித்தர், அந்த பரமேஸ்வரி அம்மா அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பூரா நம்முடைய வாழ்க்கை வரலாறு, பட்டியல் வெளியேற்றம்னா என்ன அப்படின்னு சொல்லி புக்கெல்லாம் நிறைய வரலாற்று புக்குகள்லாம் எழுதி அந்த வரலாற்று புக்குகளின் மூலம் தகவல்கள் மூலம் தான் உங்களுக்கு வந்து இந்த கருத்துக்கெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்து சங்க இலக்கியங்கள்ல இருந்து, புறநானூர்ல இருந்து, அகநானூர்ல இருந்து, கல்வெட்டுகள்ல இருந்து, ஓலைச்சுவடிகள்ல இருந்து நாம் நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்ற எல்லாமே அந்த நம்ம ஓலைச்சுவடிகள்லையும் புத்தகங்களையும் நீங்க கண்டிப்பா படிக்கணும். புத்தகம் இதெல்லாம் நீங்க சமூக முன்னேற்றம், பட்டியல் வெளியேற்றமும் சமூக முன்னேற்றமும் இந்த புக்கெல்லாம் நிறைய இப்போ புழக்கத்துக்கு வந்துருச்சு. அதெல்லாம் நீங்க வாங்கி படிக்கணும். படிச்சு இப்ப இந்த சோபியா ஐயம்மா அவங்க அவங்கெல்லாம் நிறைய புக்கு இல்லை படிச்சவங்கன்னு சொல்லலை, நீங்களாம் விழிப்புணர்வு கொடுத்தீங்கன்னா இன்னும் மக்கள் வெளியே வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லா பிள்ளைகளும் படிச்சவங்க.
அதான் நம்ம வந்து இது சேற்றுக்கால் செல்வர்கள், ஏருடன் பிறந்தவர்கள், நெல்லின மக்கள், மருதநில மக்கள் அப்படின்னு நான் ஏன் சொல்றோம், எதுக்காக இப்படி சொல்றோம்? எல்லா கோயில்களிலும் பரிவட்டங்களும் முதல் மரியாதையும் நமக்கு தான் வழங்கப்பட்டது. இந்த இப்படி இந்த கால சூழ்நிலையில நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாடு பொருளாதார ரீதியாக நாம் எப்படி முன்னேற வேண்டும் என்பதை வந்து நம்ம வரலாறு தெரிஞ்சாதான் நம்ம கண்டிப்பா அதை அடைய முடியும். எனவே நீங்க ஒற்றுமையா இருந்து இந்த சின்ன உடைப்பு மக்கள் இந்த பன்னாட்டு விமான நிலைய உலகத்தரம் வாய்ந்த விமான நிலையமாக மாற்று மாற்றுறதுக்கு நீங்க வந்து ஒப்புதல் அளித்திருக்கிற அளித்தோம் நம்ம. இருந்தாலும் நமக்கு தகுந்த அந்த அடிப்படை வசதிகள் வேண்டி நம்ம போராடி வெற்றி அடைஞ்சிருக்கோம். இந்த வெற்றி மீண்டும் நம்முடைய ஐயனார் காளியம்மா குலதெய்வங்கள் சார்பாக நம்ம வெற்றி அடைய உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய ஒற்றுமையும் பாராட்டி வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்
நாங்கள் ஒரு ஒரு வாரமாகவே நாங்கள் எங்கள் ஊரில் வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தோம். போதிலட்சுமி அம்மா வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து கிணத்து தவறுக தான், எங்களுக்கு வெளியூர் தொடர்பெல்லாம் கிடையாது. எல்லாருமே நாங்கள் உள்ளுக்குள்ளேயே தான் இருப்போம். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அழுதுட்டு தான் இருந்தோம். ஆனால் அழுகிறதுன்றது முடிவு கிடையாது. இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றது எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தது போதிலட்சுமி அம்மா தான். முதல்ல அவங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். இந்த இந்த சேனல் மூலியமா, சேகரண்ணா மூலியமா எங்களை வந்து இப்படி பொண்ணுங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போராட்டத்துக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டோம். உழவு தொழில் பற்றியும் அவங்க நம்ம எங்கே என் நம்மளோட வரலாறு என்னன்னு போதிலட்சுமி அம்மா தான் எங்களுக்கு சொன்னாங்க. அவங்க மூலியமா தான் நாங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. படிச்சிருக்கோம், மற்றபடி அம்மா சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். இந்த இந்த இதுல இருந்து தான் நம்ம கலாச்சாரத்துல இருந்து தான் வந்தோம், இதன் மூலியமா வழி வழியா தான் நம்ம இப்படிதான் வந்திருக்கோம், ஏறும் தொ தொழில் தான் நம்மளோட இது அப்படின்னு சொல்லிட்டு போதிலட்சுமி அம்மா தான் எங்களுக்கு சொன்னாங்களே தவிர இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அதுக்காக அம்மாவுக்கு நாங்கள் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி.
இந்த சேனல் மூலியமா எங்க எல்லாத்தையும் தெரியப்படுத்த சேகரன் அண்ணாக்கும் நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி. ம்.
என் பேர் ஆர் ஐயம்மாள். நான் சின்னடப்பு கிராமத்திலிருந்து நான் பேசுகிறேன். இந்த ஏழு நா ஏழு நாளாக வந்து நாங்கள் விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நாங்கள் போராடி கொண்டு இருந்தோம். இப்போ நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம். எல்லா தலைவர்களுக்கும் எல்லா ஊடகங்களுக்கும் இந்த சின்னடப்பு கிராமத்தின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முக்கியமாக வந்து நாங்கள் பெண்களை வந்து விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருந்தோம். எல்லா தலைவர்களும் முக்கியமாக போதலட்சுமி அம்மா அவர்கள் வந்து வந்திருந்தாங்க, செல்வராணி அம்மாவும் வந்திருந்தாங்க. அவங்க மூலியமாக நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பொதுமக்கள் சார்பாக விழிப்புணர்வே இல்லாமல் இருந்த எங்களுக்கு இந்த அம்மாங்க மூலமாக வந்து நாங்கள் விழிப்புணர்வை தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் வந்து அனைத்து கிராம சமுதாய மக்களுக்கும் தலைவர்களுக்கும் எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் கிராமத்து சார்பாகவும் நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
போ பேசு.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கு மகளிர்களுக்கு உறுதுணையாக இருந்த அக்கா அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஒன்று, ரெண்டு, நமக்கு அனைத்து ஊடகங்களுக்கும் ஊடகங்களுக்கும் நமக்கு செய்தியாளர் வந்து இது பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. கிராமத்து சார்பாக நன்றி சொல்கிறேன்.
உங்க பேரு நீங்க கவுன்சிலரா இருக்கீங்க, சொல்லுங்க.
நானும் நூறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர்.
சின்னோடப்பு கிராம பொதுமக்கள் இந்த ஒரு வார காலமாக ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக மழையிலையும் தண்ணியிலையும் போராடி நம்ம ஒரு வெற்றியை கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால் நமக்கு உறுதுணையாக இருந்த பரமக்குடி, விருதுநகர், ராஜபாளையம், இருக்கங்குடி, மல்லப்புரம், திண்டுக்கல் மற்ற மேல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் வராவிட்டால் நாங்கள் இந்த வெற்றியை அடைய முடியாது.
வழிகாட்டி ஜெயக்குமார் தினேஷ்.
ஆ வழிகளுக்கு உறுதுணையாக தூண் மாதிரி இந்த ஊருக்கு ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள், அவர் குடும்பமும் அவர்கள் நல்லா இருக்க எங்கள் தெய்வத்தை மனமாற நாங்கள் அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம்.
என் பேர்.
ஊடக நண்பர் அனைவருக்கும், இதில் முக்கியமாக மூவேந்தர் மீடியா ராஜேஷ் அவர்கள் அனைவருக்கும் எங்களுக்கு அவங்க தான் எங்களுக்கு உறுதுணையாக நின்று இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் ஒளிபரப்பப்பட்டது. அதனால் தான் கவர்மெண்டே கொஞ்சம் ஆட்டம் கண்டு எங்களுக்கு ஒரு நடைமுறைக்கு வந்திருக்காங்க. அதனால் இந்த ஊடக மக்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா, தேவேந்திர குலம் அதையும் சொல்லு.